அன்பார்ந்த யூடியூப் சேனல் நேயர்களே, ஜோதிட ரத்னா ரமேஷ் என்னும் என்னுடைய ஜோதிடக்கலையை தற்பொழுது உங்களுக்கு நான் சொல்ல எனக்கு பெரும் வாய்ப்பை கொடுத்த யூடியூப் சேனலுக்கு கரங்கூப்பி என் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பார்க்கும் நேயர்கள் எனக்கு உங்களுடைய சப்ஸ்கிரைப்பை கொடுத்து என்னை ஆதரிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நாராயண நமக. அன்பர்களே வணக்கம். ஜோதிடம் என்றால் என்ன? ஜோதி என்றால் வெளிச்சம் என்று பொருள்படும். எங்கு ஜோதி இருக்கோ அங்கு இருள் என்ற மாயை நீங்கிவிடும். எனவேதான் ஜோதி உள்ள இடம் ஜோதிடம் ஆகும். வெளிச்சம் உள்ள இடம் இருளை நீக்கி ஒளியை தரக்கூடியது. உண்மை பொருள் அறியாமை என்னும் இருளை நீக்கி ஒளியை தரக்கூடியது. ஒளி என்றால் அறிவை தரக்கூடியது. எனவேதான் அறியாமை என்னும் இருளை நீக்கி அறிவு என்னும் ஒளியை தரக்கூடியது ஜோதிடம். அன்பர்களே, எங்கிருந்து வந்தது ஜோதிடம்? வேதங்கள் நான்கு, ரிக், யஜுர், சாமம், அதர்வணம் என்பன. இதில் அதர்வண வேதம்தான் ஜோதிடம். அதர்வண வேதத்தில் ஜோதிட சாஸ்திரத்துடன் இயற்கைக்கு மாறாக மனிதனின் அதீத வளர்ச்சி பற்றிய ரகசியங்களும் மாந்திரீகத்தின் ஜெகதால சித்துக்களும் ஆட்பெரும் படையை அழிக்கக்கூடிய மந்திர தந்திரங்களும் பலவும் இடம்பெற்றிருந்ததால் பின்வரும் மக்களின் நலன் கருதி அதர்வண வேதம் முற்றிலும் மறைக்கப்பட்டது. கற்பனைக்கு கெட்டாத காலந்தொட்டே தென் தென்னிந்திய ரிஷி மாமுனிவர்கள் தங்களது தவ வலிமையிலும் யோக சக்தியாலும் ஞான திருஷ்டியிலும் வானசாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம் கற்றறிந்து எழுத்து வடிவம் இல்லாத காரணத்தால் தங்களது சீடர்களுக்கு வாய்மொழி ஞானமாக போதித்தனர். இந்த மெய்ஞான அறிவை முற்றிலும் கற்று தேர்ந்தவர் அகத்திய முனிவர். இந்த பிரபஞ்சத்தை நிர்மாணிக்க பிரமன் படைத்த ஏழு பேர்களில் ஒருவர். ஜோதிடம் ஏன் தேவை? விதி வலிது. அதன் வலிமையை ஜோதிடம் பார்ப்பதால் மாற்ற முடியும். சந்தர்ப்பங்களை எவரும் உருவாக்கி கொள்ள முடியாது. சந்தர்ப்பங்கள் எந்த நேரத்திலும் வரும் என்பதை உணர்த்துவதே ஜோதிடம்.